It's about cinema எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பஞ்சாயத்து என்ன அப்படின்னா வந்து Vj Parvathy கிட்ட காலையிலே வந்து Divya Ganesh வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி லிமிட் இருக்கணும், மக்கள் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, உங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க, உங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இவங்க உட்காந்து கேட்டிருப்பாங்க, அதனால் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருந்தாங்க ரெடியாக. ஸோ அப்போ வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது Divya Ganesh வந்து போய், என்ன பார்வதி காலையில் நடந்ததெல்லாம் யோசிச்சு சாப்பிடாம இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து செம்மையாக கடுப்பாயிடுச்சு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், எதுக்காக வந்து நீங்கள் திரும்ப திரும்ப அதே விஷயத்த வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அதை வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அவங்க அம்மா பயப்படுவாங்க, அம்மா என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னன்னா இது இவங்க கேட்டாங்களேன்னு தான் நம்ம சொன்னோம், இப்போ வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து மைண்டில் வந்து, இல்லை பார்வதி நீங்கள் கேட்டீங்க அதனால தான் நான் சொன்னேன், இல்லைங்க நீங்கள் பரவாயில்ல போதும், இதுக்கு மேலே விட்டுருங்க, அது என்ன சூகசமாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்குறது, வீட்டில் அம்மா என்ன நினைப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் நினச்சி சாப்பிடாம இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கடுப்பாகி அவங்க பேசினதில் இவங்களுக்கு வந்து ஷாக் ஆகிடுச்சு. என்னன்னா இது காலையில் இவங்க நல்லா தானே பேசினாங்க, இவங்க கேட்டனால சொன்னோம், இப்போ இதை நம்மளுக்கே திருப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி போய் சாண்ட்ரா பிரஜின் இவங்ககிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு டிசிஷன் எடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.